ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 27/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி ஷஷ்டி. அதிகாலை 3:28 பின்பு சப்தமி. நட்சத்திரம் ரேவதி. மாலை 5:27 பின்பு அசுபதி. நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஸ்தம நட்சத்திரங்கள் ஆயில்யம் மகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 9, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மோதலால் காதல் உருவாகக்கூடிய நாள். அதாவது ஜென்ம ராசிக்கு கலஸ்தரகாரகன் சுக்கிர பகவானும் கலைகளுக்கு அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஏற்கனவே காதல் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய காதல் உண்மையான காதலா, அடுத்து வரக்கூடிய காலங்களுக்கு நன்மையான காதலா என்ற விஷயத்தை மென்மையாக புரிய வைக்கக்கூடிய சூழல்களும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவனத்தோடும் சில நேரங்களில் மௌனத்தோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வரர் பகவான வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பணம் காசு சேரக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால பொதுவாகவே மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். ஒரு சில மருத்துவர்களுக்கு நல் மருத்துவர் அல்லது கைராசியான மருத்துவர் என்ற சிறப்புகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உபகாரமாக உள்ளவங்களுக்குத்தான் பரிகாரம் பலன் தரும் என்பதில் நம்பிக்கை கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நாள். அதாவது வீட்டு தேவைகளும் பூர்த்தியாகும், கேட்ட உதவிகளும் கிடைக்கும். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி உங்களை தேடி வந்து நாடி வந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டமும் பிண்டமும் ஆண்டவன் கொடுத்த அற்புதம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கைலாயநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது ஆரோக்கிய பொலிவு அதிகமாகக்கூடிய நாளாக, அடி மனசில் தெளிவு மிகுதியாகக்கூடிய நாளாகவே, எடுத்த காரியத்தில் உறுதியோடு தெளிவோடு செயல்படக்கூடிய அம்சங்கள் அற்புதமாக அமையக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனக்கென்ற பாதையை உனக்கென்று உருவாக்க முயற்சிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சேர்ந்தவங்க வல்லப கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சங்கீத ஆர்வம் மேலோங்கக்கூடிய நாள். அதாவது சாத்வீக எண்ணங்களும் சங்கீத ஆர்வங்களும் அதிகரிக்கும். நடனம் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு கடல் கடந்த வாய்ப்புகள் மூலமாக திடீர் பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இஷ்டப்பட்ட மன வாழ்க்கையில் கஷ்டப்பட்ட பெரியவங்களை காயப்படுத்தாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க தேவி பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது இது நாள் வரையில் இருக்கக்கூடிய வறுமைகள் விலகக்கூடிய நாளாகவும், பெருமைகள் மிகுதியாகக்கூடிய நாளாகவும், அதற்கான வலிமையான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும், அதன் காரணமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை தொடக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திறமை இல்லாதவங்க கூட பெருமையாக வாழ்ந்திருக்காங்க என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அனுகிரகங்களும் ஆசீர்வாதங்களும் பெருகக்கூடிய நாளாகவும், அற்புதமான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நாளாகவும், நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ரகசியம் என்பது அவசியம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராமநாத சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது.
விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு தகுந்த கிரக அமைப்புகளால் மிகுந்த பலன் கிடைக்கக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு கலஸ்தர ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். அதே மாதிரி புதன் பகவான், கல்விக்கு அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு மிகுதியாகும். சனி பகவானும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு நல்ல திருமணம் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமான தானமும் எதிர்பார்ப்பு இல்லாத தர்மமும் எப்பொழுதும் கைவிடாது என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க மங்களநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவையான நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உங்களுக்கு தேவையான, உங்களுடைய வயதுக்கு தேவையான, உங்களுடைய தகுதிக்கு தேவையான, உங்களுடைய கல்விக்கு தேவையான, உங்களுடைய முயற்சிக்கு தேவையான, உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான உதவிகள் தேடி வந்து நாடி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதிர்காலத்தை பற்றி புதிர் போடுகிற மனுஷ வாழ்க்கையை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க சுந்தர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது தொழில் ரீதியான வகையில் உங்களுடைய தோதான செயல்பாடுகளை பயன்படுத்தி மேலான லாபங்களை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். இருக்கிற தொழில் மட்டும் இல்லாமல் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய, இருக்கிற தொழிலில் வேறு கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உங்களுடைய தொழில் அல்லது வியாபாரத்திற்கு அதாவது புதிய கிளைகளுக்கு தகுந்த நல்ல பணியாட்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விவாகம் செய்த திருமண வாழ்க்கையில் விவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சுவாமி ரத்தனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயம் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் அக்கம் பக்கத்தில், பக்கத்து தெருவில், அடுத்த தெருவில் தேவையில்லாத மனச்சங்கடம் வந்துன்னு வைங்களே, அந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சந்தோஷமான சூழல் உருவாகும். பொதுவாகவே உத்தியோகத்தில் உங்களோடு பணிபுரிகிறவங்க தேவையில்லாமல் முறைச்சிக்கிட்டு இருந்தான்னு வைங்களே, அவங்க இன்றைய நாளில் சிரிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆசையோடு செய்கிற பூஜையை விட அர்ப்பணிப்போடு செய்கிற பூஜைக்கு பலன் அதிகம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க பிள்ளையார் பட்டி பிள்ளையார வழிபாடு செய்வது நல்லது.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு வரலாறு படைக்கக்கூடிய நாள். அதாவது தேவையில்லாத தகராறுகளை எல்லாம் தவிர்த்து மிகப்பெரிய வரலாறு படைக்கக்கூடிய வகையான செயல்பாடுகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் மருத்துவ தொல்லையிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். மருத்துவ உயர்கல்வி மாணவர்களுக்கு உத்வேகம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் நெறிமுறையோடு வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சேர்ந்தவங்க அம்பிகா தேவியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீக தகவல் மற்றும் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து, அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.